என்னது, இந்த செடியிலேருந்து தான் பயோடீசல் எரிவாயு எடுக்கிறாங்களா? ஆமாங்க, இந்த செடியோட பேர் காட்டாமணக்கு. நீ உங்களில் நிறைய பேர் இந்த செடியை பார்த்துருக்க வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இது ரோட்டோரங்களில் நிறைய இருக்கும். இதில் இருக்கிற காய் பார்க்க இப்படி தான் பச்சை கலரில் இருக்கும். அதை உடச்சிங்கன்னா உள்ளே வந்து ஒயிட் கலரில் கண்ணு வச்ச மாதிரி ஒரு உருவம் இருக்கும். இதை நாங்கள் சின்ன வயசில் எடுத்து வச்சு இதை வந்து அரிசி மாதிரிலாம் வச்சு விளையாடிட்டு இருப்போம். அப்போல்லாம் எங்களுக்கு இதோட பயன்களே தெரியாது. ஆனால் இது பயோடீசல் எரிவாயு எடுக்கிறதுக்கு மட்டும் இல்லாமல் பல மருத்துவ குணத்துக்காகவும் பயன்படுத்துகிறாங்க. மஞ்சக்காமாலை, தோல் நோய்களுக்கு, அதுக்கப்புறம் வந்து காயம் மாறுறதுக்கெலாம் வந்து பயன்படுத்துகிறாங்கங்க. எந்த மூலிகையாக இருந்தாலும் அதை எப்படி எந் எந்த முறையில் பயன்படுத்தணும்னு தெளிவாக தெரிஞ்சுக்கிட்டு நம்ம பயன்படுத்தணுங்க. இப்போயும் இதை கிராமங்களில் இருக்கிறவங்க வந்து வேலியாக தான் பயன்படுத்துகிறாங்க. ஆடு மாடுகள் இந்த இலையை சாப்பிடாது. அதனால் இது வந்து செழிப்பாக வளர்ந்துருக்கும். அது மாதிரி கேற்பா கேட்பாரற்று இருக்கிற இடங்கள்லையும் இது வந்து அதுவாகவே வளர்ந்துருக்குங்க. இதோட இலைகள் வந்து துளிர் இலைகள் வந்து சிகப்பு கலர்லையும் முதிர்ந்த இலைகள் தான் வந்து பச்சை கலர்ல இருக்கும். இதில் இருக்கிற பூ வந்து பார்க்கறதுக்கு இப்படி தாங்க இருக்கும்.